எல்லோருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று ஒரு சிந்தனை என்கிற இந்த யூடியூப் சேனலின் வழியே இறையருளால் நாம் தினந்தோறும் சந்தித்துக் கொள்வதும் RMS astro அகாடமியின் வழியே ஜோதிடத்தை சிந்தித்துக் கொள்வதும் மட்டற்ற மகிழ்ச்சியை தருகிறது. இந்த சுபஹோரையில் ஜோதிட விதிகளை என்னுடைய இதயத்திலே கல்வெட்டாக பதித்து வைத்த என்னுடைய குருநாதர் உயர்திரு கரூர் நாகராஜ பிரியன் ஐயா அவர்களையும், பாரம்பரிய ஜோதிட பாடல்களை என்னுடைய இதயத்திலே நடவு செய்து வருகிற என்னுடைய குருநாதர் உயர்திரு கொடிக்கம்பம் ஜோதிடர் SP Somasundaram ஐயா அவர்களையும், அவர்களின் குரு அருணாச்சலம் ஐயா அவர்களையும் வணங்கி RMS astro அகாடமியில் பயில போகிற மாணவர்கள் 16 விதமான செல்வங்களும் வாக்கு பலிதமும் பெற வேண்டி நான் என்றும் வணங்கும் கந்த பெருமானுடைய பாதங்களை தொழுது தமிழ் கூறும் ஜோதிட நல் உலகத்திற்கு இன்றைய ஜோதிட பதிவை சமர்ப்பணம் செய்வதில் மட்டற்ற மகிழ்ச்சியை RMS astro academy இதயத்திலிருந்து எய்துகிறது. ஒரு ஜாதகம் வந்தது. அந்த ஜாதகத்துக்கு எங்கள் குருநாதர் சொல்லியுள்ளவாறு திசையை ஒட்டி கோச்சாரத்தை தொட்டு 2 பலன் சொன்னோம். செய்தொழில் மந்தம். சமீபத்தில் ஒரு வாகன விபத்தை சந்திச்சிருப்பீங்க. இந்த சனி பகவான் வக்ரம் கதியில் உங்கள் கூட வேலை செய்கிற வேலையாட்கள் அவங்களுக்கும் வாகன விபத்து ஏற்பட்டிருக்கும். அந்த வாகன விபத்து ஒரு எளிய விபத்து தான், ஒரு சின்ன சிராய்ப்பு காயங்களோட தப்பிச்சிருப்பீங்க. இப்பொழுது உங்களுக்கு ஒரு மனக்கலக்கம் இருக்கும். இதுதான் நான் அவங்கக்கிட்ட சொன்ன பதில். அவர்களும் ஒத்துக்கொண்டார்கள். ஏன் ஒத்துக்கொண்டார்கள்? எப்படி ஒத்துக்கொண்டார்கள்? RMS astro academy விதிகளுடனும் சுருதிகளுடனும் பயணிக்கிறது. நாங்கள் எடுத்தோம் சொன்னோம் என்று சொல்லித் தருவதில்லை, எடுத்து சொல்வோம் என்று சொல்லித் தருகிறோம். விதிகளை மூலநூல் பாடல்களிலிருந்து எடுத்து அனுபவத்தின் வாயிலாக எங்கள் குருநாதர் எனக்கு கற்றுக் கொடுத்ததை அவர்களுக்கு கற்றுக் கொடுப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகிறேன். எனக்கு தெரிந்த எல்லாவற்றையும் என்னுடைய இதய அறையிலிருந்து என்னுடைய மாணவர்களுக்காக எடுத்துக்கொள்வதற்கு அறைகளை திறந்தே வைத்திருக்கிறேன். மறைப்பு என்பது எங்கள் அகாடமியில் எப்பொழுதும் இருப்பதில்லை, இருக்கப் போவதும் இல்லை. வானம் எப்படி விரிந்து கிடக்கிறதோ அது மாதிரி பறந்து கிடக்கிற ஜோதிடத்தில் துளிகளை நாங்கள் அவர்களுக்கு தருவதில் மகிழ்ச்சி அடைகிறோம். ஜாதகர் பிறந்த தேதி 11/11/1975, 6:05 AM காலையில்.
துலா லக்னம், சூரியன் புதன் ராகு லக்னத்தில், சந்திரன் மகரத்தில், குரு மீனத்தில், கேது மேசத்தில், செவ்வாய் மாந்தி மிதுனத்தில், சனி பகவான் கடகத்தில், சுக்கிரன் கன்னியில் இருக்காங்க, நீசம் அடைஞ்சிருக்காங்க. செவ்வாய் தசை 4 வருஷம் 10 மாதம் இருப்பு இருக்கிறப்ப இவங்க பிறந்திருக்காங்க. சுக்லபக்ஷ அஷ்டமி, மிதுனம் கன்னி திதி சூன்யமாக வருகிறது. இது ஒரு ஆண் ஜாதகம். நவாம்சத்தில் மேச லக்னம், 2இல் சூரியன், 3இல் ராகு, கன்னியில சந்திரன் சனி, மாந்தி துலாத்தில், செவ்வாய் கேது தனுசுல, குரு மகரத்தில், புதன் கும்பத்தில், சுக்கிரன் மீனத்தில். அப்ப திசையை ஒட்டி பலனை சொல்ல வேண்டுமல்லவா? சனி தசை, சனி பகவான் 10இல் அமர்ந்திருக்கிறார். 10ஆம் அதிபதியான சந்திரனும் சனி பகவானும் வர்க்கோத்தமம். எனவே வர்க்கோத்தமம் செய்து நாம் பலன் சொல்லலாம். சனி பகவான் சுயசாரம் பெற்றிருக்கிறார், தன்னுடைய சுயசாரத்திலே இருக்காங்க. அப்போ 4ஆம் இடத்திலிருந்து பரிவர்த்தனைக்காக எடுத்துக்கிட்டோம்னா 4ஆம் இடத்திலிருந்து சனி பகவான் தன்னுடைய இயக்கத்தை தொடர்கிறார். நடக்கிறது சனி தசாவில் சுக்கிரபுத்தி, சுக்கிரன் லக்னத்துக்கும் அஷ்டமத்துக்கும் உரியவர், ராசியில் நீசமாகி இருக்கிறார். வக்ரம் பெற்ற குருவுடன் பார்வை வருகிறார். திதிசூனிய ராசியில் இருக்கிறார். நவாம்சத்தில் உச்சம் பெறுகிறார். சந்திரன் சனி இருவருடைய பார்வையிலும் சுக்கிரன் இருக்கிறார். எனவே இவருக்கு சுக்கிரன் லக்னாதிபதியாக வருவதனாலும் அஷ்டமாதிபதியாக வருவதனாலும் ராசியில் நீசம் பெற்று நவாம்சத்தில் உச்சம் பெற்று சனி செவ்வாய் பார்வை வருவதனாலும் இவருக்கு வாகன விபத்து ஏற்பட்டாலும் கூட அதிலிருந்து அவர் மீண்டு வந்துடுவார். அதில் ஒன்றும் மாற்று கருத்து இல்லை. எளிய சில பரிகாரங்களை சொல்லியிருக்கிறோம். இந்த ஜாதகருக்கு இந்த சனி தசையில முதல் பகுதி எப்படி வேலை செய்யும்னு சொல்லியிருக்கிறோம். இரண்டாவது பகுதி எப்படி வேலை செய்யும்னு சொல்லியிருக்கிறோம். தொழில் மந்தமானால் எவ்வளவு காலம் மந்தமாக இருக்கும் அப்படிங்கிறதையும் சொல்லியிருக்கிறோம். இரு ஜென்ம பகை பெற்ற கிரகங்கள் சந்திரனும் சனி பகவானும் ஜென்ம பகை, இருவரும் ஒருவர் ஒருவர் பார்த்துக்கிறாங்க. பரிவர்த்தனை வேற. இந்த ஜாதகத்துல 1, 12 புதனும் சுக்கிரனும் பரிவர்த்தனை. அப்போ 1, 12ஆம் அதிபதிகள் பரிவர்த்தனை பெறுவது அவ்வளவு பெரு சிறப்பல்ல. இருந்தாலும் லக்னத்தில் புதன் பகவான் கும்பத்திலும் சுக்கிரன் உச்சம் பெற்று மீனத்திலும் இருப்பது சிறப்பு. 6ஆம் அதிபதி இவருக்கு ஜாதகத்தில் மகரத்தில் நவாம்சத்தில் நீச்சம் அடைவது வெகு சிறப்பு. அப்போ இந்த ஜாதகருக்கு தற்பொழுது தொழில் மந்தம். காரணம் சனி பகவான் திசையில் நீசம் பெற்றவர் புத்தி. அப்போ நீசம் பெற்றவர் புத்தியில அது அந்த கிரகம் எதை குறிக்கிறதோ அதனால நமக்கு இழப்புகள் வரும்.
அப்புறம் சொல்லியிருக்கிறோம், இந்த சுக்கிரதசை புத்தி சனி தசையில் சுக்கிர புத்தி முடிஞ்ச பிறகு சில மாற்றங்கள் சொல்லியிருக்கிறோம். தொடர்ச்சியாக சுக்கிர புத்தி முடிகிற வரைக்கும் இவர் கவனமாக இருக்கணும்னு நாங்கள் சொல்லியிருக்கிறோம். சில கோயில்களும் எளிய பரிகாரங்கள் சொல்லியிருக்கிறோம். சனி திசையில் பிற்பகுதியில் சில மாற்றங்கள் தரும் என்று சொல்லியிருக்கிறோம். காரணம் இருக்கிறது, விளங்கி கொண்டார். எனவே ஒரு திசைக்கு பலன் சொல்கிற பொழுது திசையை ஒட்டி கோச்சாரத்தை தொட்டு பலன் சொல்லணும். ஆறாம் அதிபதியும் லக்னாதிபதியும் சமசப்தவமாக இருந்து இருவரில் ஒருவர் வக்ரமானால் அல்லது நீசமானால் அவர்களுக்கு கடன்கள் வந்து கொண்டே இருக்கும். எப்போ வந்துட்டு இருக்கும்? இருவரில் ஒருவர் திசையோ புத்தியோ நடக்கணும். இப்ப சுக்கிர புத்தியில சுக்கிரன் நீசமாயிருக்கிறாரு. ஆறாம் இடத்த அதிபதி குரு பகவான் வக்ரம் பெற்று பார்க்கிறார். நவாம்சத்துல நீசமானதுனால தவறொன்றும் கிடையாது. அப்ப இவருக்கு விதிகள் சொல்லியிருக்கிறோம். அடைந்த துன்பத்திற்கு காரணங்களும் நாங்கள் சொல்லியிருக்கிறோம். பாடல் வேண்டுமல்லவா? அப்ப இந்த பாடல் ஜாதக அலங்காரம் 406வது பாடல். குறவார் மதிக்கு முன்பின்னும் குணமான் நல்லோர் குறுகாரேல் வரவான் மதியின் கேந்திரத்தின் மருவினாலும் இருபுறமும் உறவோர் தாமில்லாதிருந்தால் உண்டாம் கேமுத்திர யோகம் திரவேற்கண்ணாய் வெகுபாவம் செய்தார்க்கு இந்த செயலாமே அப்படின்னு வருது. பாவம் என்றால் அதுக்கு பல அர்த்தங்கள் இருக்கிறது. அதுல விளக்கம் என்னன்னு கேட்டீங்கன்னா, சந்திரனுக்கு 2, 12 நட்கோள்கள் இல்லாமல் இருப்பது. இந்த ஜாதகத்துல பாருங்க, சந்திரனுக்கு முன்பின் கிரகங்களே இல்லை. RMS astro academy மாணவர்கள் கூர்ந்து கவனிக்க வேண்டும். குறவார் மதிக்கு முன்பின்னும் குணமா நல்லோர் குறுகாரேல் இல்லைன்னா வரவான் மதியின் கேந்திரத்தில் மருவினாலும், இதே மாதிரி கேந்திரத்திலையும் சுபர்கள் இல்லை. அப்ப இந்த சந்திரனுக்கு இந்த ஜாதகத்துல பாருங்க, சந்திரனுக்கு 4இல் கேது, 7இல் சனி பகவான், 10இல் சூரியன் புதன் ராகு. அப்ப சந்திரனுக்கு கேந்திரத்திலும் பாவர்கள் இருக்கிறார்கள். ஒருவோர் தாம் இருபுறமும் ஒருவோர் தாம் இல்லாதிருந்தால் உண்டாம் கேமுத்திர யோகம் திரவேற்கண்ணாய் வெகுபாவம் செய்தார்க்கு இந்த செயலாகமே அப்படின்னு சொல்லிட்டு, இப்ப இந்த ஜாதகத்துல லக்னத்தை எந்த சுபகிரகங்களும் பார்க்கவில்லை. லக்னாதிபதியான சுக்கிரன் நீசம் பெற்று குருவினுடைய பார்வையில் இருந்தாலும் இங்கு குரு பார்வைக்கு மதிப்பெண் மிகவும் குறைவு. ஏனென்று விளக்கம் RMS astro அகாடமியில் நாங்கள் சொல்லியிருக்கிறோம். இதுக்கு இன்னொரு பாடல் இருக்கிறது. இப்போ ஜாதக அலங்காரம் 715வது பாடல். ஏன் இவருக்கு விபத்து வந்ததுன்னு நம்ம சொல்லணும் இல்லைங்களா? அந்த விபத்து வந்தது அப்படிங்கிறதுக்கு ஜாதக அலங்காரம் 715வது பாடல் இருக்கிறது. அப்ப அந்த பாடல் ஒத்து வந்து விட்டால் சுருதிகளின்படி பாடல்கள் படி ஜாதக கட்டங்கள் அமைந்து திசாபுத்தியும் நடைமுறைக்கு வந்துவிட்டால் கோச்சாரமும் கை கொடுத்து விட்டால் சுருதிகள் என்ன சொல்லியுள்ளதோ அது நடந்தே தீரும் என்ற என்னுடைய குருநாதர் வாக்குக்கு மேலும் ஒரு மணிமகனமாக இந்த ஜாதகம் இருக்கிறது.
ஜாதக அலங்காரம் 715வது பாடல். கண்ட எட்டாதி வாகன அதிபரனை கலந்து 12ஓடு 8 மிண்டிய நேசர் சத்ருமனையில் மேவில் வாகனங்களால் மரணம். அப்ப வாகனங்களால் இங்க மரணங்கிறது கிடையாதுங்க. அவர் லக்னாதிபதியாக வருவதை கவனிக்க வேண்டும். மண்டி எட்டதிபன் காரிய அங்கிசத்தில் வரின் மரத்தில் ஏறி வீழ்ந்திருப்பன். அன்றி ஒன்று எட்டோ நீசம் அங்கிசத்தில் புக்கில் சன்னிவாதமாம் சூழும் அப்படிங்கிறாங்க. அப்போ இந்த வாகன அதிபன் நாலாம் அதிபனுடன் வாகனாதிபதி எட்டாம் அதிபதி சேரணும். இங்க நாலாம் அதிபதி யாருங்க? சனி பகவான். வாகனக்காரகன் அவர் தான். எட்டாம் அதிபதி சுக்கிரன். சுக்கிரனும் வாகனக்காரகன் தான். அப்ப சுக்கிரன் பலமில்லாமல் போகிறார். எனவே ஜாதகத்தின்படி, பாடல்கள் படி, சுருதிகள் படி ஜாதக கட்டங்கள் அமைந்து திசாபுத்தியும் நடைமுறைக்கு வந்துவிட்டால், கோச்சாரமும் கை கொடுத்து விட்டால், இவருக்கு பாருங்க சந்திரனுக்கு இப்ப ஏழரை சனி அப்படியே வச்சுக்கலாம். பரிவர்த்தனை பெற்றால் கடகராசிக்கு அஷ்டமச்சனி. எனவே சுருதிகளின்படி பாடல்கள் படி ஜாதக கட்டங்கள் அமைந்து திசாபுத்தியும் நடைமுறைக்கு வந்துவிட்டால், கோச்சாரமும் கை கொடுத்து விட்டால், சுருதிகள் என்ன சொல்லியுள்ளதோ அது நடந்தே தீரும் என்ற என்னுடைய குருநாதர் வாக்குக்கு இந்த ஜாதகம் மேலும் ஒரு மணிமகுடமாக இருக்கிறது. அப்ப எட்டாம் அதிபதி, நாலாம் அதிபதி, ஆறாம் அதிபதி, ஏழரை சனி இவைகள்லாம் சம்பந்தப்பட்டால் வண்டி வாகனங்களில் மிகுந்த கவனமாக இருக்க வேண்டும். தலைக்கவசம் அணிந்து கொள்ள வேண்டும். உரிய பாதுகாப்பு ஆவணங்கள் வைத்துக் கொள்ள வேண்டும். ஆயுள் காப்பீடுகள்லாம் கரெக்டாக வச்சுக்கணும். சாலை விதிகளை கண்டிப்பாக பின்பற்ற வேண்டும். அந்த சிக்னல்லாம் இருந்தால் கரெக்டாக, அதாவது ஒழுங்குமுறையை நாம் நடைமுறைப்படுத்தணும். ஒன்பதாம் இடம் என்பது ஒழுங்கு விதி, எட்டாம் இடம் என்பது விதி மீறல். எனவே இந்த எட்டாம் இடம் சம்பந்தப்படுகிற பொழுது வாகனத்தில் வேகமாக செல்வது, அப்புறம் இந்த வீலிங்னு சொல்றது, அடுத்தவர்களை பயமுறுத்துற மாதிரி வண்டி வாகனங்களை இயக்குவது, அந்த ஒலி இருக்கு இல்லைங்களா, அதை அதிகமாக எழுப்புவது, சத்தம் எழுப்புவது, அதே மாதிரி இளைஞர்கள் சாகசம் செய்வது, இவையெல்லாம் காற்றில் ஒரு பெரிய அலைவரிசையை ஏற்படுத்தி நமக்கு இன்பமாக இருக்கும். ஆனால் பாதசாரிகளுக்கு பயத்தை உருவாக்குவதாக இருக்கும். எனவே இது மாதிரி தசாபுத்திகள் நடந்தால் தொழிலில் கவனமாக இருக்க வேண்டும். கூட வேலை செய்தவங்க இப்போ பாருங்க, இந்த லக்னத்துக்கு மூணாம் அதிபதி குரு பகவான் வக்ரம் பெற்று புத்திநாதனை பார்ப்பதால் கூட வேலை செய்வங்களுக்கு ஒரு பாதிப்பு வந்தது. அதுக்கும் நாங்கள் கோயிலை சொல்லியிருக்கிறோம். எனவே ஒரு ஜாதகம் நடந்தால் அந்த தொழில், வண்டி வாகனங்கள், கூட பழகுகிறவங்க இதுக்கு ஒரு பாதிப்பு வந்தால் கவனமாக கையாள வேண்டும். உரிய பாதுகாப்பு முறைகளை நாம் பயன்படுத்திக்கணும். அந்த குறிப்பிட்ட காலம் வரைக்கும் பொறுமையாக நிதானமாக உரிய வழிபாட்டு முறைகளுடன் நாம் பயணித்தால் பெரிய பாதிப்பிலிருந்து நாம் தப்பிச்சிடலாம். தலைக்கு வந்தது தலைப்பாகையோடு போயிடும். பாதிப்பு வரும், வராமல் இருக்காது. ஒரு நகைக்கண்ணில் ஒரு சிறிய காயம்பட்டு அது நாம் தாங்கிக் கொள்கிற அளவுக்கு இருக்கும். பரிகாரங்கள் முழுமையாக நிவர்த்தி செய்வது என்னவென்றால் தாங்கிக்கிற அளவுக்கு அதை நமக்கு மாற்றி கொடுக்கும் என்று சொல்லி இன்றைய பதிவை RMS astro academy மாணவர்களுடைய திருக்கரங்களிலும் என்னுடைய குருநாதர் திருவடிகளிலும் சமர்ப்பணம் செய்கிறேன். பாரம்பரிய ஜோதிடம் என்றுமே ஜொலிக்கும், எங்கள் குருநாதர் வாக்குகள் என்றுமே பலிக்கும் என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். நன்றி.